நடிகை கொடுத்த பாலியல் புகார் விவகாரம் தொடர்பாக நடிகரும் எம்எல்ஏவுமான முகேஷை கைது செய்ய வருகிற 3ஆம் தேதி வரை தடை விதித்து எர்ணாகுளம் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பிரசாத். வணக்கம் பிரசாத், தற்போது எர்ணாகுளம் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ஒரு நடிகை தனக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக நடிகரும் சட்டமன்ற உறுப்பினருமான முகேஷ் உட்பட 7 பேர் மீது குற்றம் சாட்டியிருந்தார். அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீஸ் IPS பெண் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு தொடர்ந்து அந்த 7 பேர் மீதும் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. முதல் அதில் முக்கிய நபராக நடிகர் முகேஷ் மீது கொச்சி மாநகர போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் நடிகர் முகேஷ் தனக்கு முன்ஜாமீன் கேட்டு எர்ணாகுளம் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு தற்போது விசாரணைக்கு வந்த நிலையில் வருகின்ற 3ஆம் தேதி வரை ஒரு வார காலத்திற்கு இந்த அவரை கைது செய்யக்கூடாது என கூறி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனால் இவரை ஒரு வாரத்திற்கு கைது செய்ய முடியாத நிலை என்பது ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் நிலையில் அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் இவர் தொடர்ந்து அந்த பதவியில் இருக்கக்கூடாது எனவும் பல்வேறு போராட்டம் நடைபெற்று வருகின்ற நிலையில் தற்போதைய நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு என்பது அவருக்கு ஒரு ஆறுதல் தருகின்ற விதமாக அமைந்துள்ளது.
நன்றி பிரசாத் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.